ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே எப்படி ஈஸியாக புக்ஸ்லாம் பைண்டிங் பண்ணலாம் அப்படின்றது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புக் பைண்டிங்க்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பைண்டிங் ஷீட்ஸ். இது வந்து கண்டிப்பாக புக் ஸ்டோர்ஸில் கிடைக்கும். அப்படி கிடைக்கலனா பிரிண்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, பிரிண்டிங் பண்ணுற கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஏ ஃபோர் ஷீட் சைஸ்லேயும் இருக்குது, அதை விட கொஞ்சம் பிக் சைஸ்லேயும் இருக்குது. நான் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா என் பசங்களோட புக்கு கொஞ்சம் பெரிய சைஸு, அதனால் வாங்கிக்கிட்டேங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊசி. இது வந்து புக்கு தைக்கிற ஊசின்னு கேட்டிங்கனாவே கடைகளில் கிடைக்கும், புக் ஸ்டோர்ஸ்லேயே அவைலபிளாக இருக்கும். இது வந்து புக்கு தைக்கிற நூல். நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே வாங்கிக்கிட்டேன், ஏன்னா நிறைய புக்கு இருக்குது, அதனால் கொஞ்சம் பெருசாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இது வந்து ஸ்டீல் ஆணி. ஓட்டை போடுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்டீல் ஆணி, ஒரு சுத்தியும் வேண்டுங்க. இது வந்து சுற்றி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்ஸர், ஏன்னா கட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சிஸ்ஸர் வேணும் இல்லைங்களா. இது வந்து ஃபெவிகால், அந்த பைண்டிங் ஷீட்டை ஒட்டுறதுக்கு கண்டிப்பாக ஃபெவிகால் தாங்க யூஸ் பண்ணணும். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி. நான் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கே வாங்கிட்டேன். கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிட்டா நம்மளுக்கு எல்லா புக்கும் ஒட்டுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக எடுத்துக்கிட்டேன். இது வந்து பைண்டிங் டேப்புன்னு சொல்லி கேட்கணுங்க. இது வந்து ஆர்டினரி டேப் மாதிரி இருக்காது. பைண்டிங் டேப் பார்த்தீங்கன்னா பின் சைடு வந்து ஒயிட் கலரில் இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பைண்டிங் டேப்புன்னு சொல்லி கடைகளில் கேட்டிங்கனாவே கிடைக்கும். இதுக்கப்புறம் ஒரு கட்டை, நம்ம ஓட்டை போடும்போது டைல்ஸ் எல்லாம் ஓட்டை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு கட்டை எடுத்துக்கிட்டேன். இது வந்து white colour cello tape, transparent tape. இது எதுக்கு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ வந்து அந்த பைண்டிங் ஷீட்டை எடுத்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு புக்கை வச்சு எந்த அளவுக்கு நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் சைடு வச்சு நல்லா மெஷர்மெண்ட் பண்ணிட்டேன். இப்போ அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடு ரெண்டு சைடும் அளவெடுத்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் ஃப்ரண்ட் சைடுக்கு அளவெடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒரு புக்கு ஒரு ஒரு சைஸில் இருந்ததால் தான் நான் ஏ ஃபோர் ஷீட் வேணாம், கொஞ்சம் பெருசாகவே வாங்கிட்டேன், நம்ம தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தாங்க நான் கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிட்டேன். இப்போ வந்து இன்னொரு சைடு இருந்துச்சு இல்லையா, அதுவும் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் வந்து ஆணியை யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. ஏன்னா இது வந்து இந்த மாதிரி நம்ம கோடு போடும்போது கண்டிப்பாக கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கட்டர் வச்சுருந்தீங்கன்னா அதால் கட்டரோ இல்லை பிளேடோ யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரே இது அப்படியே மெஷர்மெண்ட் பண்ணும்போதே நம்மளால் ஈஸியாக கட் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து ரெண்டு சைடுக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். புக்கோட அளவுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஷீட்ஸ் எடுத்துக்கிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டில் ஒன்று, பேக்கில் ஒன்று வச்சாச்சு. இதே மாதிரி அடுத்த புக்கையும் எடுத்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் புக்கு. இப்போ நம்ம இந்த ஏ ஃபோர் ஷீட் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக இது வந்து பத்து இருக்காது. அதனால தான் நான் கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கியிருந்தேன்.
இதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் இந்த புக்குக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் சைடும் அளவெடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபெவிக்கால் வச்சுருக்கோங்க இல்லையா, அதை வந்து ஹை ஸ்டிக்கை வச்சு நல்லா எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அதாவது புக்கு ஃபுல்லாக வந்து நம்ம தடவி விட்டுடணும். அதை தடவிட்டு நல்லா ஸ்வைப் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியாது. இப்போ வந்து தடவி எடுத்தாச்சு. அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த பைண்டிங் ஷீட்டு, அதை போட்டு நல்லா ஒட்டிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பேக் சைடும் அதே மாதிரி ஃபெவிக்கால் போட்டு ஃபுல்லாக ஃபெவிக்கால் போட்டு அதை ஸ்வைப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே, நான் வந்து ஃபெவிக்காலை ஒரே அடியாக தடவாமல் அப்படியே போட்டு ஸ்வைப் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா மொத்தமாக போட்டோம்னா அது அப்படியே ஒரே இடத்துல தங்கிடும். நம்ம முதல்ல போட்டுட்டு அதை இந்த மாதிரி வழித்து விட்டுக்கலாம். ஃபுல்லாக புக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். கண்டிப்பாக எட்ஜஸ்ஸு, அதுக்கப்புறம் நல்லா ஓரங்களில் அதை வந்து நல்லா போட்டுக்கணுங்க. போட்டு இப்போ அந்த ஷீட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, சைஸ் அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம ஒட்டியிருந்த அந்த புக்கை எடுத்து வச்சு ஸ்டீல் அணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வச்சு ஓட்டை போட்டுக்கலாங்க. இந்த ஓட்டை போடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்ஜில் ஒன்று, சென்டரில் ஒன்று, திரும்ப லாஸ்ட்டில் ஒன்று, மூணு ஓட்டை போட்டால் போதுங்க. நம்ம க கட்டையை வந்து அடியில் வைக்கும்போது நம்மளால் கொஞ்சம் ஃபோர்ஸாக நம்ம அடிக்கும்போது கீழே போய் ஓட்டெல்லாம் விழாமல் இருக்கும். அதனால தாங்க நான் முதல்ல சொன்னேன் கட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு. இப்போ இது ஃபஸ்ட் ஓட்டை போட்டேன், ரெண்டாவது ஓட்டையும் போட்டு இப்போ தேர்டு நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டில் ஒன்று, அப்புறம் சென்டரில் ஒன்று, லாஸ்ட்டில் ஒன்று, மொத்தம் மூணு ஓட்டை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஊசியில் நூலை கோர்த்து இந்த தைக்கிறதுக்கு புக்கு வந்து நம்ம இப்போ தைக்க போகிறோம். அதனால் ஊசியில் நூலை கோர்த்து எடுத்து தைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டில் ஓட்டையில் விடும்போது கொஞ்சம் நூலை வந்து வெளியே விட்டுட்டிங்கன்னா கடைசி நம்ம தைச்சி நாட் போடுறதுக்காக தாங்க அந்த நான் லா கொஞ்சமாக வெளியே விட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு ஈடு உள்ளே குத்தி வெளியே வாங்கினீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரே ஈடு மட்டும் நம்ம தைச்சோம்னா ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இருக்காது. அதனால் ரெண்டு டைம் வந்து நம்ம உள்ளே விட்டு வெளியே எடுத்து வாங்கி தைச்சிக்கலாங்க.
அதே மாதிரி நம்ம ஒட்டின அந்த ஷீட் வந்து நல்லா காஞ்சிடணும். காஞ்சிட்டதுக்கப்புறம் தான் நம்ம ஓட்டை போடணும். நல்லா ஃபஸ்ட்டு எல்லாவோட ஷீட்டையும் எடுத்து அளவெடுத்து ஃபெவிகால் போட்டு ஒட்டி ஒரு ஒரு நாள் நைட்டு வந்து நல்லா காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எடுத்து அந்த புக்ஸை வந்து தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக நாட் போட்டுக்கிட்டேன். இப்போ புக்கு வந்து தைச்சாச்சு. இதுக்கப்புறம் நான் சொன்னேங்க, இதுதாங்க பைண்டிங் டேப்பு. நான் இப்போ பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஒயிட்டாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதோட வித்தியாசம். ஆர்டினரி டேப்புக்கும் இந்த பைண்டிங் டேப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது. அதனால் நீங்கள் பைண்டிங் பண்ணுறதுக்கு டேப் வாங்கும்போது கண்டிப்பாக பைண்டிங் டேப்புன்னு சொல்லி கடையில் கேளுங்க. இல்லைன்னா ஆர்டினரி டேப்பு கொடுத்துருவாங்க. இது கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால தான் இந்த டேப்பை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ ஃப்ரண்ட் சைடு நல்லா வச்சு அளவெடுத்து ஒட்டியாச்சு. அந்த தச்சது வந்து தெரியாத அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒட்டிடலாம். முதல்ல ஒரு புக்கு தச்சு எடுத்துட்டேன் இல்லைங்களா, ஒட்டிட்டேன். இப்போ அடுத்து இன்னொரு புக்குக்கும் அதே மாதிரி ஒட்டி காட்டுறேன் பாருங்கள். நம்ம கரெக்டான சைஸ் எடுத்து கட் பண்ணி ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா அழகாக அழுத்தி ஒட்டிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும் பாருங்கள். இப்போ நான் சொன்னேன்ல, இந்த ஒயிட் கலர் டேப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எட்ஜஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது அப்படின்றதால மற்ற பசங்க மேலே தெரியாமல் பட்டாவோ இல்லை நம்ம பசங்களை என்ன பண்ணுவாங்க, குத்திக்குவாங்க. ஸோ நம்ம இந்த டேப்பை போட்டுட்டோம்னா கண்டிப்பாக வந்து அந்தளவுக்கு ஷார்ப் வந்து இருக்காது. அதுக்காக தான் இந்த ஒயிட் கலர் செல்லோ டேப்பை நான் யூஸ் பண்ணுறேன். இது ஒரு சின்ன ட்ரிக்ஸுங்க, கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒயிட் கலர் செல்லோ டேப்பை டிரான்ஸ்பரண்ட் டேப்பாக ஒட்டும்போது அது வந்து அந்த அளவுக்கு அசிங்கமாகவும் இருக்காது, அழகாக தான் இருக்கும். அதே மாதிரி நாளடைவில் வந்து காற்றுப்பட்டு அந்த ஒட்டினது வந்து பிரியாமலேயும் இருக்கும். அதுக்காக தாங்க நான் இந்த ட்ரிக்ஸை வந்து யூஸ் பண்ணேன். இப்போ இந்த மாதிரி ஃபோர் சைட்ஸும் நாம் வந்து இந்த செல்லோ டேப்பை ஒட்டும்போது அந்த எட்ஜஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்காது. பாருங்கள், நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்கள், அந்தளவுக்கு ஷார்ப் இருக்காது. மற்ற பசங்க மேலே பட்டால் கூட குத்தாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஃப்ரண்ட் சைடில் இருக்க ஃபோர் சைடும் பேக் சைடில் இருக்க அந்த ஃபோர் சைடும் வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் செல்லோ டேப் போய்ட்டு ஒயிட் கலர் செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டேன். இவ்வளோ தாங்க, இவ்வளோ ஈஸியாக புக்கை வீட்டிலையே பைண்டிங் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.